Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு கத்திரிக்காய் சாம்பார் இந்த மெத்தடில் வச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். காலைல டிஃபன் இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், மதியம் சாப்பாட்டுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் தேங்காய் அரைச்சி ஊற்றி நம்ம மசாலாலாம் வறுத்து அரைச்சி ஊற்றி வைக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு இது ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டாலே பருப்பு நல்லா வெந்துடும். ஏன்னா இப்போ வர பருப்புலாம் ரெண்டு விசில்லே நல்லா வெந்துடுது. பருப்பு வேகிறதுக்குள்ளேயே நம்ம மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதெல்லாம் நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம், அதனால இந்த அளவு மட்டும் சேர்த்தா போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த பருப்பும் நல்லா நிறம் மாறும். நம்ம போட்டிருக்கிற சீரக மிளகும் பார்த்திங்கன்னா அதே சூட்லேயே நல்லா வறு வறுபட்டு வந்துடும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மெத்தட் சாம்பார் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே நல்லா இருக்கும். கூடவே ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்படி செய்யும்போது நமக்கு பருப்பு கம்மியான அளவில் சேர்ப்போம், ஆனால் சாம்பார் நல்லா திக்காக வரும். இந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூடுதலாக போடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி கொத்தமல்லி தூள். மிளகாத்தூள் தனியாக அரைச்சி வச்சிருந்தேன்னா அதுவும் இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது, மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள். கூடவே ஒரு அரை மூடி தேங்காவும் துருவி போட்டிருக்கிறேன். இது மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள்லாம் ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக பெரட்டி விட்டு இந்த தேங்காயோட சேர்த்துட்டு அப்படியே பெரட்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வறுத்த மசாலாவெல்லாம் எடுத்துட்டு அப்படியே ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் உரல் இருந்தால் கூட ஆட்டிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் போட்டுட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஆற விட்டுருங்க. சூடோடு அரைச்சோம்னா டேஸ்ட்டு போயிடும். இது ஆறட்டும். இது நம்ம வறுத்து அரைக்கிறதுக்குள்ளார நமக்கு விசிலும் வந்துருச்சுங்க. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்தது. பருப்பு பாருங்கள், நல்லா பூ மாதிரி இந்த மாதிரி மலர்ந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து பருப்பு குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கொலைய வேக விடக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டு பிடிக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சால் தான் எங்களுக்கு பிடிக்கும். பருப்பு வெந்திருக்கு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மசாலா பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் காலையில் டிஃபனுக்கு வச்சுக்கலாம், மதியானம் சாம்பார் மதியானம் லஞ்சுக்கும் வந்துட்டு இந்த சாப்பாட்டுக்கு சாம்பார் கரெக்டாக இருக்கும். இதே அளவு நூற்றம்பது கிராம் பருப்பு போட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு நூற்றம்பது எம்எல் இருக்கும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மைய அரைச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு இல்லைங்களா, அதை கடையெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த பூண்டு மட்டும் மசியறதுக்காக கடைஞ்சிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து ஒரு முந்நூறு கிராம் விட கொஞ்சம் அதிகமாக நல்லா பிஞ்சு காயாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை வந்து இந்த பருப்பு கூடயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இது கூட நான் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலா வெங்காயம் தக்காளி அதெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி போட்டுட்டு அதையும் நல்லா அலசிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சாம்பார் திக்னஸ் பார்த்துக்குங்க, எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா இதில் பருப்புலாம் போட்டதுனால கொஞ்சம் திக்காக ஆகும். அதனால கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காய் நல்லா வேகட்டும். தேவையான அளவு உப்பு நான் முன்னாடியே போட்டுட்டேன். ஏன்னா பிஞ்சு காய் தான், அதனால சீக்கிரமாக வெந்துடும். ஒருவேளை கொஞ்சம் முத்தின காயாக இருந்ததுன்னா ஒரு அரைப்பாகம் வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ காய் நல்லா வெந்துட்டுருக்கு, ஒரு அரைப்பாகம் பக்கம் வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் ஆயில் போட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விடணும். ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய் இது கூட கிள்ளி போட்டுக்கோங்க. வரமிளகாய் நல்லா நிறம் மாறினோடனே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நல்லா பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கத்திரிக்காய் வேக போடும்போதும் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. போதும், இந்த அளவு அதுக்குன்னா போதும். இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த தாளிப்பு எடுத்துகிட்டு அப்படியே நம்ம சாம்பார் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் அரை பாகத்தை விட நல்லாவே வெந்துருச்சு. இப்போ தாளிப்பு சேர்த்தோடனே நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் கொஞ்சமாக, தேவையான அளவு புளி. ஏன்னா தக்காளி மூணு தான் சேர்த்துருந்தோம். பாருங்கள், ஒரு குக்கர் ஃபுல்லாகவே சாம்பார் நமக்கு வந்திருக்கு. நல்லா தாராளமாக அஞ்சு பேர் ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்லாம். புளி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல புளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப கம்மியான அளவில் ஒரு அஞ்சு கிராம் இருக்கும் அந்த அளவு தான் புளி ஊற வச்சு நான் சேர்த்துருக்குறேன். புளி சேர்த்ததுக்கப்புறமா காய் நல்லா வேக விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா காய் வெந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெல்லம் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுற சாம்பாரில் வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான கத்திரிக்காய் சாம்பார் தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.